வேற்று உலகம் Exoplanet அப்படின்னு சொன்னாலே நம்மள பல பேருக்கு அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். சொல்லப்போனால் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் மனசுலையும் அது மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக ஒரு காட்டு தீ மாதிரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படியாவது நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய உயிர்கள் வாழக்கூடிய கிரகத்தை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேடலோடைய முயற்சியா ஏகப்பட்ட ஸ்பேஸ் கிராஃப்ட் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்த வச்சும் தேடிட்டே இருக்காங்க. லேட்டஸ்டா அனுப்பப்பட்ட ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமா கூட சில வேற்று உலகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அதிகமான வேற்று உலகங்களை கண்டுபிடிச்ச டெலஸ்கோப் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கிறது keplar telescope அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாசாவுடைய அந்த டெலஸ்கோப் தான். அந்த டெலஸ்கோப்பால கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு வேற்று உலகங்களை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Tea Kadai Raja சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். மனிதர்களுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையா விண்வெளியில கருதப்படக்கூடிய keplar telescope அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டெலஸ்கோப் மூலமா keplar டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூரியனை keplar telescope உதவி மூலமா கிட்டத்தட்ட அறுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய அந்த சூரியனை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சூரியனை சுத்தி ஒரு கிரகமும் வலம் வருது அப்படிங்கிறதையும் அந்த டெலஸ்கோப் மூலமா கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரகத்துக்கு keplar டுவெண்ட்டி டூ பி அப்படிங்கிற பேர் வைக்கப்படுது. அப்படி keplar டெலஸ்கோப்பால கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு G type main sequence star அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இந்த G type main sequence star அப்படிங்கிறது நம்மளுடைய சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பிரபஞ்சத்துல நம்மளுடைய சூரியன் மாதிரி ஒரு G type main sequence star மாதிரி ஒரு நட்சத்திரம் கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பா அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஏதாச்சும் ஒரு கிரகம் வலம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த மாதிரி ஜி டைப் நட்சத்திரங்களை சுத்தி இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை அப்படிங்கிறது வாழ தகுதியான பாறைகளால் இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சயின்டிஸ்டுகள் இந்த மாதிரி சில கூற்றுகளை முன் வச்சாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாசாவுடைய keplar telescope மூலமா சிக்னஸ் நட்சத்திர கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரியனை keplar telescope கண்டுபிடிக்குது. அந்த டெலஸ்கோப் கண்டுபிடிச்ச அந்த சூரியனுக்கு keplar டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற பேர் வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த டெலஸ்கோப் மூலமா அதோடைய ஆர்பிட்டை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வுகளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆய்வுகள் பண்ணதுக்கு அப்புறமா டிரான்சிட் முறை மூலமா அந்த சூரியனை ஒரு கிரகம் சுத்தி வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கிரகத்துக்கு keplar டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதை பத்தி மேலும் ஆய்வுகளை தொடங்குறாங்க. இந்த ஆய்வுகள் மூலமா அந்த keplar டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற நட்சத்திரம் நம்மளுடைய சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மளுடைய சூரியனுடைய சராசரி வெப்பம் அப்படிங்கிறது ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எட்டு கெல்வின் வெப்பம் அளவு கொண்டதுதான் நம்மளுடைய சூரியன். ஆனா keplar telescope கண்டுபிடிச்ச keplar டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அந்த சூரியனுடைய வெப்பம் அப்படிங்கிறது ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கெல்வின் அளவு கொண்ட வெப்பமுள்ள ஒரு சூரியனா இருக்குது. ஸோ இந்த சூரியனுடைய வெப்பம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய சூரியனுடைய வெப்பம் அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த டெலஸ்கோப் மூலமா ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆய்வு முடிவு விஞ்ஞானிகளோட மனசுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து அந்த சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த keplar டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அந்த கிரகத்தை பத்தி ஆய்வுகளை தொடங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அந்த ஆய்வுகள் மூலமா கிடைச்ச தகவல்கள் எல்லாத்தையும் விஞ்ஞானிகள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த ஆய்வை மொத்தமா நிப்பாட்டிட்டு வேற கிரகத்தை நோக்கி ஆய்வுகளை பண்றதுக்காக keplar டெலஸ்கோப்பை அனுப்பிச்சு வச்சாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த கிரகத்துல உயிர்கள் வாழ்றதுக்கு ஏத்த மாதிரியான சாதகமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வகையில அவங்க முதல்ல கண்டுபிடிச்ச விஷயம் தான் இந்த கிரகம் அதோடைய சூரியனுடைய ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்தினாங்க. ஹேபிடபிள் சோன்ல இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உயிர்கள் வாழ்றதுக்கான ஏத்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இதை தொடர்ந்து அந்த கிரகத்துல நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்துல இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரியான சூழ்நிலைகள் அந்த கிரகத்துல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு கடலும் அந்த கிரகத்துல இருக்கு அப்படிங்கறதை உறுதிப்படுத்தினாங்க. இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது இந்த கிரகத்துக்கு நம்ம பூமிக்கு எந்த அளவுக்கு கிடைக்கக்கூடிய வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்குதோ அதே அளவிலான வெப்பமும் வெளிச்சமும் தான் இந்த கிரகத்துக்கும் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா மேற்கொண்ட ஆய்வுகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. keplar டுவெண்ட்டி டூ பி அப்படிங்கிற இந்த கிரகம் அதோடைய சூரியனை முன்னூறு பூமி நாட்கள்ல மொத்தமா சுத்தி வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. நம்மளுடைய பூமி நம்மளுடைய சூரியனை முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள்ல சுத்தி வருது. இந்த கிரகம் அதோட சூரியனை முன்னூறு நாட்கள், அதுவும் பூமி நாட்கள் படி முன்னூறு நாட்கள்ல சுத்தி வருது. இந்த விஷயம் கூட நம்ம பூமியோட ஒத்து போகுது. இதுக்கப்புறமா அதோட சூரியன் அப்படிங்கிறது உருவாகி நானூறு கோடி வருஷங்கள் ஆகலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கெஸ் பண்ணாங்க. நம்மளுடைய சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது கோடி வருஷங்கள் ஆகுது. இது கூட ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கு. ஆனா இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லா விஷயங்களுமே இந்த கிரகம் பூமி மாதிரி இருக்கு, நம்ம பூமி மாதிரியே எல்லா விஷயங்களும் ஒத்து போகுது, கண்டிப்பா இதுல உயிர்கள் உருவாகலாம், உயிர்கள் வாழலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கெஸ் பண்ணிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் நம்ம பூமியை விட இந்த keplar டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற இந்த கிரகம் ரெண்டு மடங்கு பெருசு அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய ஆய்வு மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த முடிவு கண்டிப்பா நம்மளோட சயின்டிஸ்டுகளுடைய மனசுல ஒரு பேரிடியாதான் விழுந்திருக்கும். ஏன்னா சயின்டிஸ்டுகளுடைய கருத்துப்படி நம்ம பூமியை விட மிகப்பெரிய ஒரு கிரகமா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு இடம் அப்படின்னு தான் சயின்டிஸ்டுகள் கருதுறாங்க. அந்த வகையில இந்த கிரகம் நம்ம பூமியை விட ரெண்டு மடங்கு பெருசா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா இது உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு இடம் தான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த keplar டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனை பத்தின ஆய்வையும் அந்த கிரகத்தை பத்தின ஆய்வையும் அப்படியே நிப்பாட்டிட்டு இதுக்கு மேல ஆய்வு பண்றது சுத்தமா வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுனதுனால keplar டெலஸ்கோப்பை வேற கிரகத்தை கண்டுபிடிக்கிற பயணத்தை நோக்கி அதை அனுப்பிச்சு வச்சாங்க நாசாவோட விஞ்ஞானிகள். ஆரம்பத்துல எல்லா விஷயங்களும் சாதகமா இருந்திருந்தாலும் கடைசியில கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் வச்ச மாதிரி இந்த கிரகம் நம்ம பூமியை விட ரெண்டு மடங்கு பெருசா இருந்ததுனால இந்த கிரகம் பூமி மாதிரி தகுதியற்ற ஒரு கிரகம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் முடிவு செஞ்சு அந்த ஆய்வையே முடிச்சு வச்சுட்டாங்க. keplar telescope கண்டுபிடிச்ச இந்த ஒரு சூரியன் மற்றும் கிரகத்தை பத்தின ஆய்வு ஆரம்பத்துல சாதகமா இருந்து கடைசியில தோல்வியில முடிஞ்சிருந்தாலும் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கிரகத்தை மட்டும் விண்வெளியில கண்டுபிடிக்கல, இதே மாதிரி பல கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபதுல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹேபிடபிள் பிளானட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளானட் தான் K O I five seven one five point zero one அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பிளானட் தான் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்க. இந்த கிரகத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நார்மலான ஒரு பேர் அப்படிங்கிறது கொடுக்கப்படல, நம்பர்ஸ்ல மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ சயின்டிஸ்டுகளுடைய அந்த பாயிண்ட்ஸ்களே முதல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த பிளானட்டோடைய ஸ்டார் அப்படிங்கிறது கே அல்லது ஜி இந்த வகையான நட்சத்திரத்தை சேர்ந்ததா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு பிளானட்டோடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது கே டைப் ஆஃப் உடைய நட்சத்திரமா இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஆரஞ்சு வாப் நட்சத்திரத்தை சுத்தி வந்துட்டு இருக்கு இந்த ஒரு பிளானட். ஸோ இந்த பிளானட் அந்த நட்சத்திரத்தை சுத்தி வர்றது மட்டும் இல்லாம அந்த நட்சத்திரத்தோடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட செவன் பில்லியன் இயர்ஸ் வந்து அந்த நட்சத்திரத்தோடைய ஆயுள் காலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏழாயிரம் கோடி வருஷங்கள் ஆனாலும் அந்த நட்சத்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆரஞ்சு வாப் நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடியதுதான் இந்த K O I five seven one five point zero one அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கிரகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் ஜோன்ல இந்த ஒரு கிரகம் வந்து சுத்தி வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கிரகம் நம்ம பூமியை விட கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி வருஷங்கள் பழமையான ஒரு கிரகம் சொல்றாங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் இயர்ஸா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆரஞ்சு வாப் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன நட்சத்திரம் தான், ஒரு குட்டி ஸ்டார் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா நம்மளுடைய சூரியனை விட இருபது மடங்கு ஒரு குட்டியான ஒரு நட்சத்திரம் தான் அந்த ஆரஞ்சு வாப் நட்சத்திரம் அப்படிங்கிறது. அதோட சூரியனுடைய சைஸ் சின்னதா இருக்கிற காரணத்தினால அதுல இருந்து வெளிப்படக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது இந்த பிளானட்டுக்கு ரொம்ப கம்மியா தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே இந்த பிளானட்டோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பத்துல இருந்து பன்னெண்டு டிகிரி செல்சியஸ்ல தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய பூமியை விட ஆறு டிகிரி செல்சியஸ் வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியரை பத்தி கிடைச்ச தகவல் ஆய்வு பண்ணது மூலமா கிடைச்சதை வச்சு பார்க்கும்போது இந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க அதிகமான ஆக்சிஜன் இந்த பிளானட்டோடைய வளிமண்டலத்துல இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணமா நம்ம பூமிக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ஓசோன் லேயர் கூட மேபி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது ஆராய்ச்சியாளர்களால. இந்த பிளானட்டை எந்த ஒரு நிலவும் சுத்தி வர்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் அவங்க இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. பட் ஆனா நிலவு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லாம போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆராய்ச்சியாளர்களோட மத்த எல்லா பாயிண்டும் மேக்சிமம் இந்த பிளானட்டோட ஒத்து போகிறதுனால சூப்பர் ஹேபிடபிள் பிளானட் அப்படிங்கிற பட்டியலில் இந்த பிளானட் முதல் இடத்துல இருக்கிறதுக்கு காரணமா இருக்குது. ஒருவேளை இந்த கிரகத்துல உயிர்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது நம்ம பூமியில இருக்கக்கூடிய உயிர்களை விட கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அடைந்து கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் பூமியை விட நூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் பழமையான ஒரு கிரகமா இருக்கிறதுனால தான். அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க உயிர்கள் இருந்துச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்ல இருந்து சீக்கிரமாவே நான் சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்டா மாறிடும். காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பூமி கூட ஒரு ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹேபிடபிள் பிளானட் தான். ஆனா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த பூமியை அழிச்சிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள் பண்ணி. அப்படி இருக்கையில அங்கேயே உயிர்கள் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளோட அட்வான்ஸா இருக்கும் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த பிளானட்டையும் அந்த உயிர்கள் மேபி நம்மள மாதிரி அந்த பிளானட்டை அழிக்கக்கூடிய விஷயங்களை பண்ணி அதை நான் சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்டா மாத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்மளும் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கோம். சரி, இப்ப இவ்வளவு விஷயங்கள் சொல்ற ஓகே, இது ஒரு சூப்பர் ஹேபிடபிள் பிளானட்னு விஞ்ஞானிகளே சொல்றாங்க, பூமியோட சிறந்த ஒரு பிளானட்னு சொல்லும் போது இந்த பிளானட்டுக்கு உடனே ஒரு செயற்கைக்கோள் ஒரு சேட்டலைட் அனுப்பி என்ன இருக்கு ஏது இருக்குன்னு போய் பாத்திர வேண்டியதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் லைட் இயர்ஸ், அதாவது மூவாயிரம் ஒளியாண்டுகள் தள்ளி தான் இந்த பிளானட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்ம பூமியிலிருந்து ஒரு செயற்கைக்கோளை அனுப்புறோம், ஒரு ஏதாச்சும் ஒரு பொருளை அனுப்புறோம் அப்படின்னா அது மூவாயிரம் லைட் இயர்ஸ் தாண்டி கடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிளானட்டுக்கே போய் சேரும். ஸோ அது சாத்தியமே கிடையாது. அதனால தான் இந்த பிளானட்டை பத்தி இந்த அளவுக்கு மட்டும்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதை தாண்டி எதிர்காலத்தில் மேபி இந்த பிளானட்டை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பார்க்கலாம், காலம் தான் அதுக்கான விடையை நம்மளுக்கு கொடுக்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அண்ட் இதே மாதிரியான தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.